அம்மா கொப்பி வாங்கணும், எனக்கு காசு வேணுமெண்டு. சரி புள்ள கொஞ்ச நேரத்தால் தாரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடனே தருவாங்க.
ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் அவள் என்னோட தான் இருக்கிறவ. நான் அவளுக்கு சரியான கவலை தான், அவங்களோட அப்பா அம்மா இல்லை பக்கத்துலன்னு சொல்லி. ஆனால் நான் அவளுக்கு கவலை காட்டாமல் நான் அவளுக்கு பார்த்துக்கொள்கிறேன். நான் ஆனால் இருந்தாலும் அவளுக்கு சரியான கவலை இருக்குதான். நான் பள்ளிக்கு டியூஷனுக்கெல்லாம் நான் தான் கூட்டி போகிறேன். நான் ஒரு இதுவும் இல்லை. ஆனால் இப்போ சாமானெல்லாம் சரியான விலையாகவும் விலைவாசியாக இருக்குது. கூலி தொழில் தான் செஞ்சு படிப்பிக்கிறேன்.
நான் வந்து இப்போ பயோ சயின்ஸ் படிக்கிறேன். அதனாலக்கு ஏழரை கிலோமீட்டர் போ போகணும். அதனால் நடக்காட்டி வந்து ரெண்டு தரம் அப்படி கிளாஸ் போடுவாங்க. சைக்கிளுக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்திருக்கும். இடையில வந்து சைக்கிள் கடை இல்லாமல் உருட்டிட்டு வந்தும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட நடந்து வந்தும் நான் சைக்கிளை கொடுத்து இணைக்கிறேன். ஒரு நாளைக்கு பார்க்க போனோம்டா ஸ்கூல் இல்லாத நாளையில் வந்து மார்னிங்கும் போடுவாங்க, ஈவினிங் போடுவாங்க. அதுக்கு மா தாரை வந்து அந்த வெத்திலை கூறு வியாபாரம் பண்ணி தான் அவங்க தாராங்க. விலைவாசிகள் வந்து அதிகமாக காணப்படுறதால ஒரு இருநூற்றி முப்பது ரூபா விற்ற நூறு தாள் கொப்பியை வந்து இப்போ ஐநூ குறைஞ்ச விலையில் எடுக்க போனோம்டா வந்து நூறு தாள் கொப்பி ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் எடுக்க. அந்த குறைஞ்ச விலையில தான் நான் வந்து வாங்கிட்டு கிளாஸுக்கு போய் கொண்டிருக்கக்குள்ள இரண்டு டக்குன்னு கொப்பி முடிகிற காலநிலையும் காணப்படும். முடிஞ்சிட்டண்டா இப்போ ரெண்டு கொப்பியும் வாங்குறதுக்கு செய்யும். அப்போ நான் வந்து யோசிப்பேன், இப்போ எப்பட்றா அம்மாட்ட போய்ட்டு காசு கேட்குறேன், அவங்களும் கஷ்டப்படுறவங்களே, ஒரு நாளைக்கு எப்படி ஆயிரத்தி இருநூறுவா கேட்போம்ண்டு. அந்த நிலையில் வந்து சரி யோசிப்பேன். யோசிச்சுட்டு ஓகே கேட்போம், ஒரு கொப்பி வாங்கிட்டு பிறகு இன்னொரு கொப்பியை வாங்கலாம் ரெண்டு போ. அம்மா கொப்பி வாங்கணும், எனக்கு காசு வேணுமெண்டு. சரி புள்ள கொஞ்ச நேரத்தால் தாரேன்னு சொல்லுவாங்க இல்லையா, உடனே தருவாங்க. முடிகிறது ஆறு மணி ஆரிக்கும். ஒரு ஏரியான்றதுனால வந்து நிறையவே ஆட்கள்லாம் ரோட்டில் போய் கொண்டிருப்பாங்க. யாராச்சும் ஃப்ரெண்டு வரக்குள்ள இதை வந்து இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க யாராச்சும் பார்த்துட்டு யார்ரா என்னடா இவ இந்த பொடியனோட போகிறாள், இவங்களோட வீட்டுக்கு தெரியுமோ என்றது நீங்கள் பார்க்குறலையா அப்படி சொல்கிறேன். கேட்கக்குள்ள நான் சொல்லுவேன், இல்லைம்மா இவங்க ஃப்ரெண்ட் தான், இவங்க தான் கூட்டி கொண்டு வந்து விட்டுன்னு சொல்லக்குள்ள என்ன டைம் வந்து சிலவங்க இப்படி கேட்கக்குள்ள வந்து என்னடா இது ஃப்ரெண்டாக நம்ம கதைச்சிட்டு வரோம், சும்மா வேறு ஆறு மணி செய்யக்குள்ள அது வந்து எனக்குள்ளே பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி எல்லாம் இருக்கும்.
நாங்கள் சிறுவர் பெண்கள் பிரிவினால் வந்து மாவட்ட செயலகத்துடன் இணைந்து வனிதா விமானம் என்ற அடிப்படையில் வந்து பெண்களை அவர்களை வலுவூட்டுவதற்கும் அவர்களை ஊக்கப்படுத்துகின்ற செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் அடையாளப்படுத்தப்பட்ட பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்களுக்குரிய வாழ்வாதாரத்துக்குரிய ஆலோசனைகள், அதே நேரத்தில் அவர்களுக்குரிய முதலீடுகள் சார்ந்த அறிவுரைகளையும் நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கின்றோம்.
செயலாளராக இருக்கிறேன். நாங்கள் எல்லா அனைவரும் மாதர் சங்கத்தில் வந்து அங்கத்தவராக சேர்ந்து கொள்கிறவங்களுக்கு நாங்கள் எங்களோட சங்கத்தினூடாக குறைந்த வீத வட்டியில் குறைந்த வட்டியில் நாங்கள் கடன் கொடுக்குறோம். கடன் கொடுத்து அவங்களோட வாழ்வாதார முன்னேற்றத்துக்கு அவங்களுக்கு நாங்கள் உதவிகளை செய்கிறோம்.